வாடிக்கை டைட்டா இருக்கா? நான் வேணா கழட்டுவாங்க. ஐயோ எங்க போச்சு தெரியலையே. ஐயோ கொஞ்சம் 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 எழுந்துருங்க. கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் எழுந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் எழுந்துருங்க. ஒரு நிமிஷம் எழுந்துருங்க. அட எழுந்துருங்க, கொஞ்சம் எழுந்துருங்க. நீங்க நீங்க எழுந்துருங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
என்ன என்ன
ஆ ஒண்ணு இல்லை, ஒரு பொருள் காணுங்க. அந்த பக்கம் வருதா பாருங்களேன்.
இப்படி குத்துறா எப்படி போகும்? இப்ப நான் குத்துறேன் பாரு. பாடுறா பாடுறா பாடுறா.
ஸோ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. இத்தனை தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன ஹலோ, என்னாச்சு?
ஏங்க ஒரு பொருளுக்கான உங்களுக்கு தேவையாங்க, பேசிட்டு இருங்க.
என்னாச்சு?
காலை தூக்குங்க.
ஏங்க இங்க உட்காந்து தானே இருக்கோம் நாங்க.
நான் இங்கதானே உட்காந்துருந்தேன் ஃபர்ஸ்ட்.
இப்ப நாங்க தானே உட்காந்துட்டு இருக்கோம்.
தொலைச்சு ஏங்க டெய்லி நான் உட்கார இடங்க இது.
அதுக்கு நான் என்ன பண்றது? ஏன் இப்படி பண்றீங்க? நாங்க உட்காந்து
இல்ல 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 சாரி, டிஸ்டர்ப்னா சாரி.
நாங்க கொஞ்சம் டயர்டா இருக்கோம்.
சரி உட்காருங்க உட்காருங்க. எங்க எங்க போச்சுன்னு தெரியல, செத்த நானு. ஓ தேவையில்லாத நான் வந்திருக்கவே கூடாதுங்க.
என்னாச்சுங்க? என்னாச்சுங்க?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. கத்து தர்றேன் கண்ணாயிரம்.
என்னாச்சு சொல்லுங்க.
ஏங்க அடுத்தவங்க கதெல்லாம் உங்களுக்கு தேவையாங்க? நீங்க பேசி தானே இருந்தீங்க. எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குங்க, சொன்னா தீர்த்து வச்சிருவீங்களா? நானே டென்ஷன்ல இருக்கேன், என்னாச்சு ஏதாச்சு இந்த மாதிரி.
என்னாச்சுன்னு சொன்னாங்க தேடி கொடுப்போம்ல.
இல்லைங்க, இந்த சென்னையில யாரும் யாருக்கும் உதவி பண்ண மாட்டாங்கங்க. அதான் எரிச்சலா இருக்கு.
சென்னை
இது எங்க ஊர்னு தஞ்சாவூர் வச்சுங்களேன், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரி சொல்.
இங்கேயும் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு சில நல்லவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு சில பேர்லாம் பண்ண மாட்டாங்க. உங்களை பார்த்தா பண்ணாத மாதிரி தெரியுது எனக்கு.
என்னாச்சு? ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லவே இல்லை. என்னாச்சுன்னு சொன்னா நானும் சொல்லுவேன்ல. நாங்களும் தேடுவோம். என்ன காணும்?
இல்ல போச்சு, வீட்டுல உள்ளே விட மாட்டேன்.
ஹலோ,
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
என்னாச்சுங்க? நாங்க உட்காந்துருக்கோம். நாங்க பாட்டுக்கு பேசிட்டு நீங்க பாட்டுக்கு வந்தீங்க.
என் பிரச்சனை எனக்கு தொலைச்சிட்டு வந்திருக்க கூடாது. நான் இங்க இங்கதாங்க இங்கதான் விட்டேன்.
என்ன
எனக்கு சந்தேகமா இருக்கு. கை கட்டுங்க, உதறுங்க உதறுங்க.
ஏங்க நாங்க பார்க்குல வந்து இப்படிதான் பண்ணுவீங்க.
ஹலோ பிங்க் சுடிதார், இல்ல எனக்கு இங்க யாருமே உட்காந்து நான் இப்பதாங்க இப்பதாங்க தொலைஞ்சிச்சு. இப்ப இங்கதான் இருக்கணும் அது.
என்ன காணும்னு சொன்னாதான் நாங்க சொல்ல முடியும்.
வாய் தரங்க. இல்ல நீங்க வாய் தரங்க. இல்ல ஓ
எங்க என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, ஒரு பொருள் காணாம போச்சுங்க, முக்கியமான காஸ்ட்லி பொருளுங்க அது.
என்ன காணோம்? என்ன காஸ்ட்லி?
பாருங்க,
ஹலோ, என்னாச்சு?
பொருள் காணுங்க.
என்ன பொருள் காணோம்?
செயின், தங்க செயினுங்க.
என்னாச்சு?
இல்ல, கையில செயின் வச்சிருந்தேன்.
ஆஹா,
அத பாத்தீங்களா?
எங்க அம்மா, நான் எங்க ஹாஸ்டல் இருக்குங்க, இங்க தங்கி இருக்கேன், படிக்கிறேன்.
ஓகே.
நான் வாரம் வாரம் வந்து வீட்டுக்கு போவேன். இன்னைக்கு நான் வீட்டுக்கு போனோம், ஆறு மணிக்கு போனோம். இங்க லவ்வரோட வந்தேங்க. அந்த தனியா புடிச்ச அவ்வளவுதான் அந்த பிரச்சனை. தொலைச்சிட்டு இப்ப செயின் இல்லாம நான் போக முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியல, டென்ஷனா. இங்கதாங்க எங்கேயோ பார்த்தேன்.
சொல்லல தூக்குறாங்க.
கல்லு தூக்கம், கல்லு கடியில செயின் இருக்கான்னு பார்த்தாங்க. நீங்க வரும்போது இங்க எதுவும் இல்லையே.
சரி தேடு. ஞாபகம் ஞாபகம் வருது இல்ல.
இல்ல ஏங்க நீங்க சொல்லுங்க. ஹலோ, நீங்க தான் நல்லவங்க மாதிரி இருக்கீங்க.
இல்ல பார்க்கல.
சத்தியமா எதுவும் இல்ல. இல்ல சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா எதுவும் பார்க்கல. சத்தியமா எதுவும் பார்க்கல.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
கஷ்டப்பட்டு வாங்கின செயினுங்க.
நாளைக்கு கூட வாங்கிக்கலாம்.
ஏங்க அது அஞ்சு ரூபா செயின் இல்லைங்க, அது அரை பவுன் செயினுங்க. அது நாளைக்கு வாங்க முடியுமா?
தானே காணோம்.
நீங்க வசதியா இருக்கலாங்க, நாங்க அப்படி கிடையாதுங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. எவ்வளவு திருட்டிட்டான் அஞ்சு பார்க்ல தான் எவ்வளோ எவ்வளவு யாருன்னே தெரியல. இது சந்தேகமா இருக்கு, இங்க யாருமே உட்காரல.
நீங்க எங்கேயோ போட்டுட்டு யாரோ திருடிட்டாங்கன்னு சொன்னது.
இல்லைங்க, இங்கதாங்க நான் தொலைச்சேன். எனக்கு இன்னமும் அது நான் போனதுக்கு அப்புறம் நீங்க தான் வந்து உட்காந்துருக்கீங்க. நாங்க பார்த்தேன்.
நீங்க கேர்லெஸ்ஸா விட்டதுக்கு எல்லாத்து மேலேயும் பழி போடுவாங்க.
நான் ஒரு மணிக்குள்ள வந்திருக்குமோ
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அப்ப அவங்கள கேள்வி கேட்டு
காலத்துக்குங்க. சே, என்ன பண்றதுங்க? எங்க ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. இப்ப நான் வீட்லயே மாட்டக்கூடாது, எனக்கு செயினும் கிடைக்கணும். ஏதாவது ஐடியா சொல்லுங்க. ஃப்ரெண்டா கேட்கறேன், எனக்கு யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல.
நான் என்னங்க பண்ண முடியும்?
ஏதாவது ஏதாவது யோசிங்க ப்ளீஸ். என் வீட்டுல போனா அவ்வளவுதாங்க, அடிச்சே கொன்றுவாங்க.
திடீர்னு யாருன்னே தெரியாது, என்கிட்ட வந்து கேக்குறீங்க. நான் எப்படி சொல்ல முடியும்?
வாயால தாங்க, ஆனா மூக்கால சொல்றீங்களா?
ஏங்க
எல்லாரும் வாயால தாங்க சொல்லுவாங்க. சொல்லுங்க.
ஒரு சஜஷன் கேட்டீங்கன்னா அது ஒழுங்கா கேளுங்க.
சரி சொல்லுங்க.
தெரியாது.
தெரியாதுன்னு சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் உங்ககிட்ட நான் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கேனா?
போய் தேடி பாருங்க எங்கேயாவது.
தேடி பார்த்துட்டாங்க. இல்லைங்க, அது யாருக்குள்ளே மாட்டிக்கிச்சுங்க. என்னைக்கு திருந்தவங்க கொடுத்துருக்காங்க? கொடுக்க மாட்டாங்க எடுத்தவங்க எல்லாம். இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
நான் நான் காட்டுறேன் பாருங்க. நான் எதுக்கு
நல்லா உதறுங்க. அவங்கள உதற சொல்லுங்க. இல்ல நான் சும்மா ஜென்ரல் நாலேஜ். நீங்க உட்காரும் போது அப்படியே வந்து ஒட்டிக்கலாம்ல செயின், அதனாலதான்.
எப்படிங்க ஒட்டும் செயின்?
அது புவியீர்ப்பு விசையில வந்து அதை ஒட்டிக்குங்க சம்டைம்ஸ்.
செயின் எனக்கு ரொம்ப ரொம்ப அது ஹேபிட் போல.
ஹலோ, நீங்க உதறுங்க.
ஏண்டி அவ தான் உதட்ட நீ உதறிட்டு இருக்க?
இல்ல
எங்க எந்திரிச்சு போங்க பேசாம.
நானும்
நானும் இது டிப்ரெஷன் வந்து உட்காந்து.
நான் அதுக்கு மேல டிப்ரெஷன்ல இருக்கேங்க.
தெரியாது.
நீங்க செயின் அங்க போட்டிருக்கிறது எத்தனை பவுனு?
அதே அரை பவுன் தான்.
அரை பவுனா? அ- அரை பவுனா?
ஏங்க உங்க செயின் வேற, என்
அ- அது தெரியும். அது அதுவும் அரை பவுன், இதுவும் அரை பவுன், செயின் தானுங்க.
அது அவங்களோட ஹஸ்பண்ட் கிஃப்டா கொடுத்தாங்க. அவங்க பர்த்டே.
அப்படிங்களா? ச- சரிங்க சரிங்க.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வந்திருக்க எல்லாம் அவளால தடியா முடிச்ச.
இல்லைன்னா தண்ணி.
சரி, இல்லாம போக முடியாது, அடிச்சே கொண்டுருவாங்க.
சரி விடுங்க, ஃபீல்
உதவி பண்றது இந்த ஊர்ல யாருமே இல்லைங்க. நல்லவங்களே கிடையாது, நல்லவங்களா போயிட்டாங்க.
பண்ணலாம்.
இல்ல விஷக்கிருமிகளா தான் இருக்கு. மனசு வரமாடு. இப்ப இருந்தா கூட பக்கத்துல இருக்கவங்க மனசு வரமாட்டுதுங்க. இப்பெல்லாம் ஒருத்தவங்க பண்றேன்னு சொன்னா கூட பக்கத்துல ஒரு சில பேர் வேணான்னு சொல்லுவாங்க. கடுப்பா இருக்கு. என்ன பண்ண?
ஹலோ, ஃபீல் பண்ணாதீங்க. நான் தான் கேட்கிறேன்.
ஹலோ, நீ சொ- சொல்லுங்க.
நான் ஃபீல் பண்ணாதீங்க.
ஃபீல் பண்ணாங்க எப்படி? யாருங்க உதவி பண்ணுவா? ரோட்ல போய் யாருமே செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க.
நான் தான் செயின் தர வச்சுக்கோங்க.
உங்க செயின் தரீங்களா?
நாளைக்கு கொடு. உன் வீட்டில் காட்டிட்டு நான் கொடு.
காட்டிட்டு உடனே எடுத்து வந்து கொடுத்தா பரவாயில்லைங்களா?
ஓகே.
அவங்க உங்க வீட்டுல சொல்ற போறாங்க.
அவ சொல்ல
இல்ல அவங்க பார்த்தா மோசமானவங்க மாதிரி, உங்க பார்த்தா நல்லவங்க மாதிரி இருக்கு. அவங்க மாறி இருக்காங்க.
அதுதான் அவளைதான் நல்லவங்க மாதிரி இருக்குங்க. இப்போ என்ன சொல்றது?
அரே சும்மா சொல்லிட்டேன்.
நீ உண்மையாவே தொலைச்சிட்டே விளாண்டுட்டு
ஏய், இல்ல உண்மையாவே தொலைச்சிட்டாங்க. அவங்க சும்மா யார்ட்ட சொல்லிடாதீங்க. அவங்க நல்லவங்க, நல்லவங்கள பார்க்க நல்லவங்க மழை பெய்யுது தெரியுமா? ஆமா,
இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட கேட்டாங்க.
ஹஸ்பண்ட் கிடக்குறாருங்க. ஹஸ்பண்ட் என்னங்க ஹஸ்பண்ட்
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன மசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
டைட்டா இருக்கா? நான் வேணா கழட்டுவாங்க. ம், கழட்ட தெரியுமாங்க உங்களுக்கு?
ஏய் என்ன
அறுத்துறாதீங்க, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவா?
வேண்டாம்,
நான் நல்லா ஈஸியா கழட்டிடுவேன் செயின்.
எனக்கு அதுக்கு தெரியும். நீ வச்சுக்கிறியா?
கொடு கொடு கொடுங்க கொடு கொடுங்க.
இல்ல நீ உண்மையாவே செயின் தொலைச்சிட்டியா?
இல்ல இல்ல பயத்துல தாங்க எடுத்துட்டு ஓட வாங்க போறேன் நான்.
செயின் தொலைச்சிட்டியா?
தொலைச்சிட்டேன் நிஜமா, அவங்க மேல சத்தியம்.
தேவையில்லாம பண்ணாத.
நீ ப்ரெசன்ட் பண்ணது அது.
கொடுங்க கொடுங்க. அவங்க பேச்ச கேட்காதீங்க. வாழ்க்கைய ஒரு சில பேர் பேச்ச கேட்க கூடாதுங்க. நீங்க
இது என் ஆள் ப்ரெசன்ட் பண்ணது எனக்கு.
அவங்க கொடுங்க. விருப்பம் பிச்சை எடுக்கிற அவசியம் கிடையாதுங்க எனக்கு. பிச்சை எடுத்தா போய் வீட்டுல அடி வாங்காம இருக்கிற அவசியம் கிடையாது. நான் கிளம்புறேன். நான்
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
நான் கிளம்புறேன். எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்பு.
உங்க வீடு எங்க இருக்கு?
இந்த இந்த போர்டு இருக்குல்ல அங்க, அதே மாதிரி அங்க ஒரு போர்டு இருக்கு.
ஓ,
அந்த போர்டுக்கு ஏத்த வீடு
வீடுன்ற ஃபர்ஸ்ட் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன்ற.
அதான். அந்த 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 வீடு இருக்குல்லங்க வீடு, அந்த வீடுக்கு ஆப்போசிட்ல ஹாஸ்டல்ல தாங்க.
எதுக்கு கொஞ்சம் சிரிக்கிற பைத்தியம் மாதிரி?
செகண்ட் சேல்ஸ்
செயினை தொலைச்சிட்டுன்னு சொல்லி எல்லாம் ஃபீல். என்னடா அந்நியன் மாதிரி மாறுற?
தொலைந்துருச்சுங்க.
சரிங்களா?
கொடுக்காத உன்னை நல்லா ஏமாத்துறான்.
ஏங்க ஏங்க அப்படி பண்றீங்க? உங்க செயின்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, போங்க. எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. யார்கிட்டயும் வந்து இது பண்ணி இது பண்ண அவசியம் கிடையாது.
இது கொடுக்க மனசு வர மாட்டேங்குது ஆள்.
நான் நாளைக்கு எடுத்துட்டு கொடுத்துருவாங்க. அவங்க பேச்சு கேட்காதீங்க. என்னை பார்த்து திருடு மாதிரி இருக்கா உங்களுக்கு?
சரி, நாளைக்கு இதே டைம் இங்கே வந்துடுறியா?
இதே டைம் இங்க வந்து உங்க நம்பர் கூட கொடுங்க.
நம்பர் வேண்டாம்.
கண்டி ஏங்க அப்புறம் நான் ஏமாத்தி என்ன பண்ணுவீங்க? இப்படிதான் என்ன யாரும் நம்ப கூடாது சென்னையில. நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணி இடத்துக்கு வர சொல்லி கொடுத்துருவேன்.
நீ எப்படி ஏமாத்த முடியும்? சரி, அப்ப ஏமாத்திருப்பியோ?
நான் ஏமாத்த மாட்டேன். ஒரு சில பேர் ஏமாத்திடுவானுங்க.
பின்ன
நம்பராச்சும் கொடுங்க.
ஏய்,
சில பேரு ரொம்ப இதுவா இருப்பாங்க. நீங்க பேசிக்கங்க. தேங்க்ஸுங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் ஃப்ரெண்டுக்கு. அவன்கிட்ட கேட்டிருந்தேன்ல. ஹலோ சொல்றா.
லூசா நீ? செயினை போய் குடுத்துட்டு இருக்க.
ஏய் செயினை கரெக்ட் பண்ணிட்டேன்.
நாளைக்கு இல்லைன்னா தான் இருக்கும்.
ஏய் நம்பிட்டாங்கடா. ஆமா ஆமா பொறுமையா பேசு. நம்பிட்டாங்க நமக்கு தான். நான் ஒரு நேரா அஞ்சு நிமிஷம் எடுத்து வரைக்கும் போங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கி ஆ மச்சான் இந்த இந்த இரு, அந்த ஆண்டி கூப்பிடுறாங்க, பேசிட்டாரு.
ஹலோ, ஆன்ட்டியா?
ஐயா அக்கா கூப்பிடுறாங்க. இந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு. ஆ நீ ஹாஃப் அன் ஹவர்ல வந்து நீ வாடா, சீக்கிரம் வாடா. ஏய் பட்டர்ஃப்ளை போட்டு செயின். ஆ ஆ சரிடா, சரி ஓகே பை.
ஹலோ, செயின் கொடுங்க.
ஆ இதோ வரேன், இதோ வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம் கொடுங்க. ஹலோ, எனக்கு புரியல,
கூப்பிடுறேன்டா,
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
என்ன பேசிட்டு இருந்தோம் ஃப்ரெண்டுகிட்ட?
கூப்பிடுறேன். இங்க பொருள் வாங்குறது மல்லிகை சாமான் லிஸ்ட் மாவு பாக்கெட் வாங்க மறந்துட்டேன்.
என்ன பொருள்? அடகு கடன் பேசிட்டு இருந்த.
அடையக்கரில் மாவு பாக்கெட் விற்க மாட்டாங்க. என்னங்க அரிய இருக்காங்க. ஏங்க நீங்க சொல்லுங்க, அடையக்கரில் விற்பாங்களா மாவு பாக்கெட்?
டேய் ஃப்ராடு, ஃப்ராடு வேலை தானே பார்க்குற.
ஃப்ராடா? யாரை பார்த்து ஃப்ராடுன்றீங்க? இப்போ நான் என்னங்க ஃப்ராடு வேலை பார்த்தேன்?
உண்மையை சொல்லு.
ஒரு ஹெல்ப்.
செயின்
ஏங்க அப்படிப்பட்ட செயின்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லைங்க, நான் தூக்கி அடிச்சிருவோம் பாத்துங்க.
செயினை தூக்கி அடிச்சுன்னா கம்பு உன் மூஞ்சிக்கு வரும்.
கம்பு மூஞ்சிக்கு வருமா?
அந்த குச்சி குச்சிலே அடிப்பேன்.
குச்சியில் அடிப்பீங்களா?
டென்ஷன் ஆகும்.
ஏங்க இப்போ உங்க செயினை தூக்கி நான் ஓடிட்டேனா? இல்ல இல்லைங்க. அப்புறம் என்னங்க நீங்க? அப்புறம் அறுத்து போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். கல்லை வச்சு நச்சிருவேன். வச்சு இருங்க, என்ன அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க.
இந்த செயின் காஸ்ட்லி செயினே என் ஆள் வாங்கி கொடுத்தது.
ம் ஒரு தடவை போட்டு தரேங்க, நல்லா இருக்கு. ஒரு வாட்டி போட்டுக்கோ. அங்க பாருங்க பூனை.
டேய்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.